வெறும் பன்னெண்டு ஓவர்களில் தொண்ணூற்றி இரண்டு ரன்கள். டெஸ்ட் போட்டியை டி டுவெண்ட்டியை விட அதிரடியாக ஆடி இந்திய அணியை கதிகலங்க வைத்த இங்கிலாந்து அணிக்கு அடுத்த சில நிமிடங்களிலேயே காத்திருந்த பேரதிர்ச்சி. பும்ராலாம் இனி தேவையே இல்லை. தனி ஆளாக சம்பவம் செய்த முகமது சிராஜ். கிரிக்கெட் உலகமே திரும்பி பார்த்த ஆட்டம். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த போட்டி தொடங்கி நேற்றோடு இரண்டு நாட்கள் முடிவடைந்து விட்டது. அதுவும் நேற்று நடைபெற்ற இரண்டாவது நாளில் இந்தியா இங்கிலாந்து ரசிகர்களை தாண்டி இந்த போட்டியை ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களும் பார்க்கும்படி அமைந்திருந்தது. ஆமாங்க, அதுவும் ஒன்றா ரெண்டா எக்கச்சக்கமான சம்பவங்கள் இந்த போட்டியில் அரங்கேறியிருந்தது. ஏனென்றால் இரண்டு நாட்களுக்கு முன்பு தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை ஜெயித்த இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்ய, அதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி இருநூத்தி இருபத்தி நான்கு ரன்கள் வரை எடுத்திருந்தது. அதாவது இருநூத்தி இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்து முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி ஆல் அவுட் ஆனது. அதுவும் முதல் நாள் முழுவதும் பேட்டிங் செய்துவிட்டு வெறும் ஆறு விக்கெட்டை மட்டுமே இழந்து இருநூத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்த இந்திய அணி நேற்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் கூடுதலாக ஐம்பது முதல் நூறு ரன்கள் வரை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பில் நேற்றைய இரண்டாவது நாள் ஆட்டம் தொடங்கிய போது வெறும் ஐந்தே ஓவரில் இந்திய அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட்டானது. இதனால் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணியால் வெறும் இருநூத்தி இருபத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணி செஞ்சாங்க பாருங்க ஒரு சம்பவம். அப்படியே ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகமும் ஆடி போச்சுன்னு சொல்லலாங்க. ஏன்னா இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கி அதிரடியில் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டியிருந்தனர். அதுவும் இது ஒரு டெஸ்ட் போட்டி என்பதை மறந்துவிட்டு டி டுவெண்ட்டியை மிஞ்சும் அளவுக்கு கொடூரமான அதிரடியை வெளிப்படுத்தி இருந்தனர் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள். கிட்டத்தட்ட வெறும் பன்னெண்டு ஓவர்களிலேயே தொண்ணூற்றி இரண்டு ரன்களை கடந்துவிட்டனர் இங்கிலாந்து அணியினர். இந்தளவுக்கு வெறும் பன்னெண்டு ஓவர்களில் தொண்ணூற்றி இரண்டு ரன்களை டி டுவெண்டி போட்டிகளில்தான் கிரிக்கெட் அணிகள் எடுத்து பார்த்திருப்போம். ஆனால் டெஸ்ட் போட்டியில் இப்படி ஒரு அதிரடியை பார்த்திருக்கவே மாட்டோம். அதுவும் இதுதான் இங்கிலாந்து அணிக்கு முதல் இன்னிங்ஸும் கூட. ஆக முதல் இன்னிங்ஸில் எதற்காக இந்தளவுக்கு அதிரடி தேவை என்று பலரும் யோசித்திருப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே இங்கிலாந்து அணியை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணுங்க. இங்கிலாந்து அணியின் இந்த ஒரு அணுகுமுறையை ஒவ்வொரு கிரிக்கெட் ரசிகரும் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அதற்கு காரணம், இங்கிலாந்து அணி இந்த போட்டியை டிரா செய்தால் கூட இந்த தொடரை இங்கிலாந்து அணி வென்றுவிடும். அப்படி இருக்கும்போது இந்தளவுக்கு அதிரடியாக விளையாட வேண்டும் என்ற எந்த ஒரு அவசியமும் இங்கிலாந்து அணிக்கு கிடையவே கிடையாதுங்க.
ஏன்னா இந்த போட்டியை பொறுத்தவரையில் இங்கிலாந்து அணி நினைத்தால் எளிதாக டிரா செய்து விடலாம். அப்படி இருக்கும்போது எதற்காக இந்தளவுக்கு அதிரடியாக விளையாட வேண்டும் என்பதுதான் பலருக்கும் வியப்பாக இருந்தது. அதுவும் இப்போதெல்லாம் டெஸ்ட் போட்டிகளில் வெற்றி பெறுவது மட்டுமே ஒரு அணிக்கு இலக்கு கிடையாது. டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான புள்ளிப்பட்டியலில் முன்னேறுவதும் புள்ளிப்பட்டியலை மனதில் வைத்து விளையாடுவதும் தான் டெஸ்ட் போட்டிகளில் ஒவ்வொரு அணியும் செயல்படுத்தி வருகிறது. ஆக அப்படி இருக்கும்போது இந்த ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஏற்கனவே இரண்டு போட்டிகளில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றதால் இந்த போட்டியை, அதாவது இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியை டிரா செய்தாலே இங்கிலாந்து அணி இந்த தொடரை வென்றுவிடும். ஏனென்றால் இந்திய அணி இந்த தொடரில் ஒரே ஒரு போட்டியில்தான் வெற்றி பெற்றிருக்கிறது. மற்றொரு போட்டி டிராவில் முடிவடைந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது இங்கிலாந்து அணியின் இந்த அதிரடி என்பது விசித்திரமாகத்தான் இருந்தது. அதே சமயம் இங்கிலாந்து அணியின் இத்தகைய அதிரடியை பார்த்துவிட்டு வர்ணனையாளர்கள் அனைவரும் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி எளிதாக வெற்றி பெறப் போகிறது என்றுதான் கூறி வந்தனர். அதற்கு காரணம், ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல், எப்படி ஒரே ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல் முதல் பன்னெண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட நூறு ரன்களை தொட்டுவிட்ட இங்கிலாந்து அணி மீதமிருக்கும் பத்து விக்கெட்டுகளையும் வைத்து இன்னும் முன்னூறு ரன்களை கூட இந்த முதல் இன்னிங்ஸில் அசால்ட்டாக எடுத்து இந்த போட்டியில் இன்னிங்ஸ் வெற்றியை கூட இங்கிலாந்து அணி பெற்றுவிடும் என்றுதான் பலரும் எதிர்பார்த்தனர். அப்படி இருக்கும்போது நேற்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தின் உணவு இடைவேளை முடிந்த பிறகு நம்முடைய முகமது சிராஜ் பந்து வீச வந்தாருங்க. அப்படி வந்த இவர் ஒரு சம்பவம் செஞ்சாரு பாருங்க. இதுதாங்க அல்டிமேட் சம்பவம். ஏன்னா உணவு இடைவேளைக்கு முன்பு இங்கிலாந்து அணி அதிரடியாக விளையாடி உலக கிரிக்கெட் ரசிகர்களை திரும்பி பார்க்க வைக்கும்படி பேட்டிங்கில் விளையாடியிருந்தால், நேற்றைய உணவு இடைவேளைக்கு பிறகு நம்முடைய முகமது சிராஜ் பந்து வீச்சில் மிரட்டு மிரட்டு என மிரட்டி இந்திய அணியை பார்த்து உலக ரசிகர்களை மிரள வைத்து விட்டார் முகமது சிராஜ். ஏனென்றால் இந்த போட்டியில் முகமது சிராஜ் சிறப்பாக பந்து வீசி ராக்கெட் வேகத்தில் பேட்டிங் செய்து கொண்டிருந்த இங்கிலாந்து அணியை ஒன்றுமே இல்லாமல் செய்துவிட்டார். இவர் மட்டுமே முக்கியமான நான்கு விக்கெட்டுகளை முக்கியமான நேரத்தில் வீழ்த்தியிருந்தார். அதுவும் இவர் வீழ்த்திய நான்கு விக்கெட்டுகளுமே மிக மிக முக்கியமான பேட்ஸ்மேன்கள். இவருக்கு கை கொடுக்கும் விதமாக பிரசித் கிருஷ்ணாவும் இவர் பங்குக்கு நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஆனால் இவர் வீழ்த்திய விக்கெட்டுகள் என்பது அந்தளவுக்கு முக்கியமான பேட்ஸ்மேன்கள் கிடையாது என்றாலும் கூட இவரின் பங்களிப்பும் இந்திய அணிக்கு மிகவும் முக்கியமாக அமைந்தது. ஆக மொத்தம் முகமது சிராஜும் பிரசித் கிருஷ்ணாவும் சேர்ந்து பந்து வீச்சில் மிரட்டி எடுக்க, இதனால் நானூறு அல்லது ஐநூறு ரன்கள் எடுக்கும் என்று மனக்கோட்டை கட்டி வந்த இங்கிலாந்து அணியை வெறும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்களிலேயே ஆல் அவுட்டை செய்துவிட்டது இந்திய அணி. எப்படி முதல் பன்னெண்டு ஓவர்களுக்கு தொண்ணூற்றி இரண்டு ரன்கள் எடுத்த இங்கிலாந்து அணி, அதுவும் ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல், ஆனால் அடுத்த நூற்றி நாற்பது ரன்களுக்குள்ளாகவே பத்து விக்கெட்டுகளையும் இழந்துவிட்டது.
அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்து வீச்சு என்பது கொடூரமாக அமைந்திருந்தது. இதனால் நேற்றைய ஒரே நாளில் இந்த போட்டியின் ரிசல்ட் என்பது இரண்டு முறை தலைகீழாக மாறியிருக்கிறது. முதல் தடவை இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுவிடும் என்ற சூழ்நிலை உருவாகி அதன் பிறகு அடுத்த ஒரு சில ஓவர்களிலேயே இந்திய அணியின் பக்கம் வெற்றி என்பது திரும்பியது. ஆக மொத்தம் எத்தனையோ ரன்களை அடிக்க இருந்த இங்கிலாந்து அணியை ஒன்றுமே இல்லாமல் செய்துவிட்ட இந்திய அணி இதே மனநிலையோடு பேட்டிங்கிலும் சிறப்பாக செயல்படும் என்றே எதிர்பார்க்கலாங்க. அதாவது இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கும் இந்திய அணி கண்டிப்பாக பாசிட்டிவான மனநிலையில்தான் விளையாடப் போகிறது. அதிலும் இதில் இன்னொரு மிக முக்கிய விஷயம் என்னவென்றால், நேற்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் மழை என்பது வரவே கிடையாது. அதனால்தான் இங்கிலாந்து அணியால் இந்தளவுக்கு அதிரடியாகவும் விளையாட முடிந்தது. ஒருவேளை முதல் நாள் ஆட்டத்தில் இந்திய அணி பேட்டிங் செய்யும் போது எப்படி மழை அடிக்கடி குறுக்கே வந்ததோ அதே போல நேற்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்திலும் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்யும் போது மழை என்பது குறுக்கே வந்திருந்தால் கண்டிப்பாக இங்கிலாந்து அணி நூறு ரன்களை கூட தாண்டியிருக்காது. அந்தளவுக்கு பிச்சின் தன்மை என்பது பந்து வீச்சுக்கு இன்னும் சாதகமாக மாறியிருக்கும். ஆனால் இதில் இன்னொரு சந்தோஷமான செய்தி என்னவென்றால், இரண்டாவது நாள் ஆட்டத்தில் மழை இல்லாதது என்பது இந்திய அணிக்கு ஒரு நல்ல சைனாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கண்டிப்பாக இன்றைய தினமான மூன்றாவது நாளிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் குறைவு என்பதை நேற்றைய இந்த இரண்டாவது நாள் ஆட்டமே உணர்த்திவிட்டது. ஆகவே மழை மட்டும் குறுக்கே வராமல் இருந்தால் இந்திய அணி இங்கிலாந்து அணியை விட அதிரடியாக விளையாடக்கூடிய பேட்ஸ்மேன்களை வைத்திருக்கிறது. ஆக இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி என்பது அதிரடியாக விளையாடி இன்றைய முழு நாளும் பேட்டிங் செய்து முந்நூறு அல்லது முன்னூற்றி ஐம்பது ரன்களை இரண்டாவது இன்னிங்ஸில் எடுத்துவிட்டு ஆல் அவுட் ஆனாலும் கூட இங்கிலாந்து அணியை இரண்டாவது இன்னிங்ஸில் முன்னூற்றி ஐம்பது ரன்களுக்குள் சுருட்டிவிடலாம். ஒருவேளை இன்னும் பாதுகாப்பாக விளையாட நினைத்தால் நாளைய நாளிலும் பாதி நாள் வரை இந்திய அணி பேட்டிங் செய்து கிட்டத்தட்ட இரண்டாவது இன்னிங்ஸில் நானூற்றி ஐம்பது ரன்கள் வரை எடுத்துவிட்டு ஆல் அவுட் ஆனாலோ அல்லது டிக்ளேர் செய்தாலோ கூட இந்திய அணி அப்போது கூட எளிதாக வெற்றி பெற்றுவிடும். ஆகவே கடந்த இரண்டு நாட்கள் முடிவடைந்த ஆட்டத்தை வைத்தும் இன்றைய மூன்றாவது நாள் தொடங்க இருக்கும் ஆட்டத்தை வைத்தும் பார்க்கும்போது இந்திய அணிதான் இந்த போட்டியில் ஆதிக்கம் செய்திருக்கிறது. அதற்கு காரணம், இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் இந்திய அணியை விட அதிக ரன்கள் அடித்திருந்தாலும் அப்போது மழை என்பது துளி கூட பெய்யவில்லை. ஆனால் இந்திய அணி பேட்டிங் செய்யும் போது மழை அடிக்கடி குறுக்கிட்டது. ஆக இந்த வித்தியாசம்தான் இந்த போட்டியில் இந்திய அணியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டம் எப்படி போகும் என்பதை பற்றியும் அதே போல் இந்த போட்டியில் இந்திய அணியால் வெற்றி பெற முடியுமா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.